TPM family எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன மாசம் பார்த்தது இல்லையா? ஒரு மாசம் ஆயிடுச்சு. 7 மாதங்கள் உங்களுக்கு கண்மணி போல நடத்தின தேவன் இந்த 8வது மாதத்துல உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை அற்புதங்களை காண செய்வார். ஆமாங்க, தேவன் உங்களுக்கு தான் சொல்றாரு, அற்புதங்களை காண செய்வார். நெருக்கத்தை நீக்கிற தேவன் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, அற்புதங்களை காண போறீங்க. யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை தேவன் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாரு. இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் மத்தியில தேவன் அற்புதத்தை காண்பார். நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு நீங்க பரிசுத்தம் பண்ணிக்கிட்டா, இன்னைக்கு நீங்க பரிசுத்தம் பண்ணிக்க நாளைக்கு அற்புதத்தை பார்ப்பீங்க. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு, அதை நீங்க செஞ்சீங்கன்னா நாளைக்கு தேவன் செய்கிற காரியத்தை நீங்க பார்ப்பீங்க. இதே மாதிரி தான் பழைய ஏற்பாட்டுல தேவன் செய்த அநேக அற்புதங்கள் உண்டு. எது அற்புதம்? அற்புதம்னா என்ன? இயற்கையா ஒரு விஷயம் நடக்காது, இயற்கையா அது நடக்க எந்த சாத்தியமும் இல்லை, அதுக்கு பேர் தான் அற்புதம். எப்போ அற்புதம் நடக்கும்? இயற்கை எப்போ ஒரு விஷயத்தை செய்ய முடியாம போதும், இயற்கையா ஒரு விஷயத்தை நடக்காம போகப்போ அப்ப இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் இறங்கி உங்களுக்கு அதை செய்வாரு. இயற்கையா இது நடக்காது. யாராவது உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்களா, உங்களுக்கு குழந்தை பிறக்காது, உங்களுக்கு இந்த விஷயம் நடக்காது, உங்க குடும்பம் மேல வராது, தேவன் உங்களுக்கு தான் சொல்றாரு. இயற்கையா நடக்கலையா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் இறங்கி உங்க வாழ்க்கையில இந்த மாசத்துல செய்ய போற அற்புதத்தை நீங்க காண்பீங்க. பாப்போம். நம்ம பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா யோசபாத்துக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அங்க தண்ணியே கிடையாது, எல்லா ஜனங்களும் இருக்காங்க, அவங்க போய் தண்ணி இல்லாம வறண்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கைகள் அநேக நேரங்கள் இப்படிதான் இருக்கு, ஒரே வறண்ட சூழ்நிலை, எங்க பார்த்தாலும் வறட்சி. ஆண்டவரே தாகமா இருக்கிறேன், நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, தாகத்துல தவித்து கொண்டு இருக்கிறேன், ரொம்ப பலன் குன்றினா இருக்கேன். அப்ப எலிசா தீர்க்கதரிசியின் மூலமாக வெளிப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை நான் உங்களுக்கு சொல்றேன், தேவன் வெளிப்படுத்துற தீர்க்க தரிசன வார்த்தை, நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா உங்க வாய்க்கால்கள் நிரப்பப்படும். எது அற்புதம்? நார்மலா எப்படி நடக்கும்? காத்தடிக்கணும், காத்தடிச்சு அதுக்கப்புறம் மழை வரும், இதான் நேச்சுரலா நடக்கிறது. ஆனா தேவன் சொல்றாரு, காத்தையும் காண மாட்டேன், மழையும் காண மாட்டேன், ஆனா உங்க வாய்க்கால்கள் நிரப்பப்படும். அப்போ எலியா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை, நாங்க ரொம்ப வீக்கா இருக்கோம், தண்ணியே கிடையாது. அப்ப சொன்னாரு, நீங்க போய் அந்த இடத்துல நீங்க பள்ளங்களை தோண்டுங்க, நீங்க அந்த பள்ளத்தாக்குல நீங்க போய் பள்ளங்களை தோண்டுங்க, தோன்றது உங்க வேலை, நிரப்புறது அவர் வேலை. நான் சொல்றேன், உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க, அவரால முடிஞ்சதை அவர் செய்வாரு. உங்களால வெறும் பள்ளத்தை மட்டும் தோண்டி வைக்க முடியுமா? அவரால் அதை நிரப்ப முடியும். உங்களால வெறும் கோலை மட்டும் செங்கடல் மாதிரி தூக்க முடியுமா? செங்கடல் பிளக்கிறது அவரால் முடியும். உங்க வாழ்க்கையில வெறும் கற்சாடியில தண்ணியை உங்களால நிரப்ப முடியுமா? அதை திராட்சை ரசமா மாத்துறது தேவனால முடியும். உங்க வாழ்க்கையில உங்க பலவீனம், நீங்க ஏதோ ஒரு பலவீனத்துல இருக்கலாம், விசுவாசமா ஒரே ஒரு ஸ்டெப் எடுங்க. விசுவாசமா ஒரே ஒரு விஷயம், ஏதோ படிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? விசுவாசமா ஜெபிச்சுட்டு ஒரே ஒரு ஃபார்மை வாங்கி வைங்க. ஏதோ ஒரு வேலைக்கு நான் கிடைக்கலாம்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? விசுவாசமா ஜெபிச்சுட்டு அதுக்கு அப்ளை பண்ணி காத்துருங்க. உங்களால நீ முடிச்சதை நீங்க செஞ்சுட்டு இருக்கிற கொஞ்சம் பலத்துல, கொஞ்சம் பலன் இருந்தும் நீங்க அவரை மறுதளிக்காம அந்த கொஞ்சம் பலத்துல நீங்க செஞ்சுட்டு நீங்க காத்திருந்து பாருங்க, தேவன் இயற்கை அப்பாற்பட்ட காரியங்களை செய்வார். யாரு தேவன் நீங்க பாப்பீங்க, அவரோட சாட்சிகளா நீங்க இருப்பீங்க.
நாம் சேர்ந்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தேவனை உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. என் தேவனாகிய கர்த்தர் உம்மை நோக்கி உயர்த்தப்பட்ட கரங்கள் விசுவாசத்தின் கரங்கள் ஆண்டவரே. இயேசு அவர்கள் கிரியைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, அற்புதத்தை காண செய்வீராக ஆண்டவரே. அந்நிய கண்களால் அல்ல, சொந்த கண்களாய் காணட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதியும், பெருகச் செய்யும், அற்புதங்களை காண செய்யும். சத்துருவின் கால் கீழே போட்டு மிதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஜெயம் எடுக்கிறோம். நாங்கள் சிறுக நீர் மாத்திரம் பெருகணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.